திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, வாழ்நாள் முழுவதும் எந்தவித குறையுமில்லாமல் இன்பமாக வாழ்வதற்கு இந்த பஞ்சாக்கர பதிகத்தை ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணுமானாலும் பாராயணம் செய்யலாம். அடியன் பல முறை நாளும் பாராயணம் செய்கின்ற அற்புதமான ஞானசம்பந்த பெருமான் அருளிய பஞ்சாக்கர பதிகம். திருச்சிற்றம்பலம்.
துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைவின்னால் தரும் அஞ்சகமுற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்த நஞ்செழுத்துமே. மந்திரம் நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியற் கந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்தேத்துவார் கிடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயரணாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவர் கொல்லனவன் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தகத்தங்குல பூதம் மஞ்சாய் பொழில் தங்கரவின் பழமஞ்சும் தம்முடையம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினும் வெம்மை நரகம் விளைந்த பொழுதினும் இம்மை வினையடர்த்தெய்தும் பொழுதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சின பீடகெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானிடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி ஒய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர் கண்டமளிப்பனஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கொணா சீர்வன சேவடி செவ்வினால் தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தற்கார்வணமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழு கயற் பைகொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகை கத்திரமாவன் அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நாள்மறை கற்றவன் காழியர் மன்னன் முன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே. சிவாவேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் புல் பொல்லாள விளை சென்னல் துண்ணி உணர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன்னாதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் உரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. இப்பதான் మీరు బిడ్డకి కోసం is common பதிகம். இப்போ దేవుడు పాదకు విన్నపం చేసి
Telling you to to God.
తెలుగులో చెప్పు.
దేవుడు కో- ఇప్పుడు ఇప్పుడు దాకా ఒక రకం, ఇప్పుడు విన్నపం చేస్తున్నారు. ఇప్పుడు ఇప్పుడు
విన్నపం అంటే తెలుగు విన్నపమా?
Now you telling to God.
Thiruchitrambalam பெருமானே, தங்கள் பொன்னார் திருவடிக்கு இந்த ஏழை அடியேன் விண்ணப்பம். தேஜோ அப்படின்னு ஒரு தம்பி வந்திருக்கார். அவர் நல்லா படிக்கணும்னு நாங்கள் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. அவர் நல்ல படிப்பு கொடுக்கணும். திருச்சிற்றம்பலம்.
சுற்றமொடு பற்று அவை துயக்கறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர் வான் உலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பரியலூரே. வண்டனைசை கொன்றையது வாசடைகள் மேலே கொண்டனைசை கோலமது கோளரவினோடும் விண்டனைசை மும்மதிலும் விழுதர ஓரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பரியலூரே. வேதமொடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினொடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதனென நள்ளிருள் முன்னாடு குழைத்தாழும் காதவன் இருப்பது கருப்பரியலூரே. மடம்படு மலைக்கு இறைவன் மங்கை ஒரு பங்கன் உடம்பினை விட கருது நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலன் உயிர் கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. கருப்பரியலூரே. ஒரு தீமையோடும் ஒரு பாகம் அதுவாய நிறுத்தனவன் நீதி அவன் நித்த நெறியாய விருத்தனவன் வேதமென அங்கம் அவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பரியலூரே. விண்ணவர்கள் வெப்பரசு பெற்ற மகள் மெய்த்தேன் பண்ணமரும் மொழியினாலே அணைவிப்பான் எண்ணி வரும் காமன் உடல் வேவ எரிகாலும் கண்ணவன் இருப்பது கருப்பரியலூரே. ஆதி அடியை பணிய அப்பொடு மலர் சேர் சோதி ஒளி நல் புகை வளர்ப்புவடு புக்கு தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்க காதினன் இருப்பது கருப்பரியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச பாய்ந்து அமர் செய்யும் தொழில் இலங்கை நகர் வேந்தற்கு ஏய்ந்த புயம் அத்தனையும் இட்டு விழமேல் நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. பறந்து அது நிறந்து வரு பாய்த்திரைய கங்கை கறந்து ஓர் சடைமேல் மிசை உகந்தவளை வைத்து நிரந்தரம் நிறந்திருவர் நேடி அறியாமல் அண்ணாமலை நிரந்தரம் நிறந்திருவர் நேடி அறியாமல் கறந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. அற்றமறையா அமணராத மிளிபுத்தர் சொற்றமறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியாத பெருமான் கொகுடி கோயில் கற்றன இருப்பது கருப்பரியலூரே. நலம் தரு புனல் புகழி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரியல் மேய கடவுளை பலம் தரு தமிழ் கிழவி பத்தும் இவை கற்று பலம் தரும் அவர்க்கு வினைபாடல் எளிதாமே. எம்பிராட்டி கோல்வளை அம்மையுடனாகிய எம்பெருமான் குற்றம் பொறுத்தநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி போகமாத்த புன்முளையால் உடனாகிய எம்பெருமான் திருநள்ளாற்றீசர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை கரோகரா.